ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இன்னைக்கு நம்மாத்து பெரியவா சேனல் மூலியமா ஆலய தரிசனம் பகுதியில் ஓர் அற்புதமான சிவாலயத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது தெரியுமா? சென்னை புறநகர் போரூரில் உள்ளது. அருள்மிகு ராமநாதீஸ்வரர் திருக்கோயில். சுவாரஸ்யமான இந்த கோயிலோட வரலாறு சிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கலாமா? என்னோடு சேர்ந்து நீங்களும் வாங்கோ, ஆலயத்துக்குள் செல்வோம். சீதையை தேடிச் சென்ற ராமர் இத்தலத்தில் லிங்க வடிவில் இருந்த சிவபெருமானை 48 நாட்கள் தவம் செய்து வழிபட்டார். சிவனை தனது குருவாக ஏற்று ராமர் வழிபட்டதால் இங்கு சிவபெருமானே குருவாக கருதப்படுகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொதுவாக பெருமாள் கோயில்களுக்கு சென்றால் நமக்கு துளசி தீர்த்தம் கொடுத்து தலையில் சடாரி வைத்து ஆசி வழங்குவா. இந்த கோயிலில் அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. குருவான சிவபெருமானை வழிபட வந்த சீடரான ராமபிரானுக்கு மரியாதை செய்யும் விதமாக இக்கோயிலில் இன்றும் பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கி சடாரி வைத்து ஆசி வழங்கப்படுகிறது. சைவமும் வைணவமும் இணையும் அற்புத தலம் இது. என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த கோயில் ஒரு மிகச்சிறந்த குரு பரிகார தலம். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு பதில் இங்கு மூலவர் ராமநாதீஸ்வரருக்கே சிறப்பு அபிஷேகங்கள் பண்றா. குருதோஷம் உள்ளவா இங்கு வழிபடுவது விசேஷம். இந்த கோயிலில் சிவனுக்கு திராட்சை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். இப்படி வேண்டிண்டா திருமணத்தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த கோயிலில் மற்றொரு விசேஷம், இங்குள்ள நவக்கிரகங்கள் அனைத்தும் தங்களது தேவியருடன் தம்பதி சகிதமாக காட்சி தருவது தரிசிக்க வேண்டிய ஒன்று. இத்தனை சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயிலை பற்றி தெரிஞ்சின்றோம்.
தரிசனம் பண்ண கிளம்பிட்டேலா? இருங்கோ, கோயிலோட பூஜை நேரம் சொல்கிறேன். தினசரி காலை 6 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8:30 மணி வரை. அவசியம் சுவாமியை தரிசனம் செய்வோம், அவருடைய அனுக்கிரகம் பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.